நேயர்களே, செப்டம்பர் மாத பலன்கள். இதில் முதல் ராசியாக மேஷ ராசி. மேஷ ராசிக்கு கோச்சாரத்தில் மூன்றாம் பாவத்தில் குரு, ராசியின் அதிபதியான செவ்வாய் ஆறாம் பாவத்திலேயும் சனி பன்னெண்டாம் பாவத்தில் இருப்பதால் வீண் விரயங்கள் அதிகமாகும், கோபம் அதிகமாகும், விரோதிகள் வளர்ப்பார்கள். வியாபாரம் செய்கின்ற இடத்தில் கோபம் கொள்ளக்கூடாது, கோபம் அதிகமாக வரும். வெளிநாட்டு வியாபாரத்தில் லாபம் வரும், ஆனால் பயணத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் உள்நாட்டு வியாபாரியாக இருந்தாலும் நீங்கள் பொருள்களை கொடுத்து அனுப்பும் பொழுது அது சரியாக சேருச்சா இல்லையா என்று கவனித்து பார்க்க வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு விசேஷ காலம் என்று சொல்றதுக்கு இல்லை. விரோதிகள் அதிகமாக இருப்பார்கள், உங்களை பற்றி வீணாக பேசுவார்கள். அதனால் நீங்கள் தன்னுடைய வார்த்தைகளை கட்டுப்பாடுடன் பேச வேண்டும். வேலைக்கு செல்ற ஆண் பெண்களுக்கு உங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் விரோதிகள் அதிகமாக இருப்பார்கள். உங்களை பற்றி எந்த தப்பாவது நீங்கள் செய்தீங்க அதை பெருசாக செஞ்சு காட்டுவார்கள். அதாவது சின்னதாக இருக்கிறத பெருசாக சொல்லி காட்டுவாங்க. பெண்களுக்கு பெண்களுக்கு சுமாரான நேரம். வேலைக்கு செல்ற செல்கிற பெண்கள் எல்லோரும் தன்னுடைய வேலையை பார்த்துட்டு சரியான டைமுக்கு போயிட்டு சரியான டைமுக்கு வந்தால் விரோதிகள் குறைவார்கள். ஸ்டூடெண்ட்களுக்கு சுமாரான காலம் என்று சொல்லுவேன். கடுமையாக படிக்க வேண்டும். ஏதாவது காலில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வயதானவர் எல்லோருக்கும் பாத்ரூம் போகும்போது வழுக்கி விழுறதுக்கு ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கின்றது. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்,
பரிகாரம்.
தினமும் பகவான் விஷ்ணுவை கும்பிட வேண்டும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய மந்திரம் ஜபிக்க வேண்டும். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை உங்கள் வீட்டு அருகில் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். முருகன் கோயில் இல்லை என்றால் ஆஞ்சநேயர் பிரார்த்தனையே செய்ய வேண்டும். ஆஞ்சநேயர் பூஜையை செய்து கொண்டு வந்தால் அங்கு போய் ஒரு வழக்கு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை குறைஞ்சி நீங்கள் சந்தோஷமாக வாழ்வீர்கள்.